இந்த வருடம் நம்ம தல அஜித்தோட 2 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று பிப்ரவரி மாதம் ரிலீஸான விடாமுயற்சி, இன்னொரு பக்கம் aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஏப்ரல் மாதம் ரிலீஸான good bad ugly. இதில் விடாமுயற்சி படம் மிகப்பெரிய தோல்வி படமாச்சு. good bad ugly ajith ரசிகர்களுக்கான படமாக அமைந்து 200 கோடியை வசூல் பண்ணுச்சு அப்படிங்கிற தகவல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த good bad ugly படத்துக்காக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க ஏற்கனவே ajith நடித்த விடாமுயற்சி படத்தோட இந்த சேட்டலைட் உரிமையை வாங்கியிருக்காங்க. ஸோ அதை வாங்கிட்டு ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சன் டிவியில் அந்த விடாமுயற்சி படத்தை போடும்போது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு படு மந்தமான ஒரு டிஆர்பி ரேட்டிங் வந்துச்சான். ஸோ நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம் செம காண்டாயிட்டாங்களாம், என்னடா இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுங்க. ஏற்கனவே good bad ugly படத்தையும் நாம் வந்து சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சன் டிவி திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த good bad ugly படத்தோட ரிலீஸு சேட்டலைட் ரிலீஸுக்கு அந்த ரைட்ஸை வாங்கணும்னு நினைக்கும் போது வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா விடாமுயற்சியில் பட்ட அடியே போதும், good bad ugly வாங்கியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம லாஸ் ஆக தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்களாம். ஸோ இந்த நேரத்தில் தான் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து good bad ugly release ஆகிருக்குது. இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட் ரைட்ஸ் வந்து குட் பேட் அக்லிக்கு ஒரு மிகப்பெரிய உள்ள கை கொடுக்குமா, இல்லை விடாமுயற்சி மாதிரி ஒரு மந்தமான டிஆர்பி ரேட்டிங் இருக்குமா? ஸோ good bad ugly அந்த ரைட்ஸை யார் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு லாபம் வருமா இல்லையா, டிஆர்பி ரேட்டிங் எகிருமா இல்லையா அந்த சேனலுக்கு அப்படிங்கிறத நாம் இனிமேல் பொறுத்திருந்தால் பார்க்கணும். சன் டிவி எப்படி உஷாராக திடீர்னு பின்வாங்கிட்டாங்க, இதனால் வந்து சன் டிவி எந்த அளவுக்கு வந்து டிஆர்பியில் பயங்கரமான ஒரு விழிப்புணர்வோடு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.